மதிய வெயில் நேரத்தில் வெட்டிக்கிளி ஒன்று இங்கும் அங்கும் குதித்து பாட்டு பாடி ஆடிக்கொண்டிருந்தது அப்போது எறும்பு ஒன்று அரிசி ஒன்றை எடுத்துக்கொண்டு அதே பாதையில் தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தது அதைப் பார்த்த அந்த வெட்டிக்கிளி எறும்பிடம் இப்போது என்ன அவசரம் சிறிது நேரம் என்னை போல நீயும் என்னுடன் விளையாடலாமே என்றது அதற்கு எறும்பு இன்னும் சில நாட்களில் வெயில் காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்கப் போகிறது மழைக்காலத்தில் எவரும் வெளியே செல்ல முடியாது அதனால் அந்த நேரத்திற்கு தேவையான உணவை இப்போது இருந்தே நான் என் வீட்டில் சேகரித்து வைத்துக் கொள்கிறேன் என்றது வெட்டி கிளி எறும்பிடம் மழைக்காலம் வர இன்னும் நாட்கள் இருக்கிறது நான் விளையாட செல்கிறேன் என்று சிரித்து கொண்டே நடனமாடி சென்றது நாட்கள் கடந்தன மழைக்காலம் வந்தது தான் சேகரித்த உணவை உண்டு தன் வீட்டிலேயே எறும்பு இருந்தது ஆனால் இந்த வெட்டி கிளிக்கோ உணவு ஏதும் கிடைக்காமல் உணவை தேடி மழையில் வெட்டி கிளிக்கு எறும்பு உணவு சேகரித்து வைத்திருக்கும் அதனிடம் கேட்டு பார்க்கலாம் என்ற எண்ணம் வந்தது வெட்டி கிளி எறும்பின் வீட்டிற்கு வந்து எறும்பிடம் எனக்கு மிகவும் பசிக்கிறது ஏதாவது உணவு கிடைக்குமா என்று கேட்டது தன்னிடமிருந்த சேகரித்த உணவிலிருந்து சிறிதளவை வெட்டி கொடுத்த எறும்பு அன்று என்னை பார்த்து சிரித்தாயே இப்போது நான் சேகரித்த உணவுதான் இன்று நாம் இருவருக்கும் உதவியது இனி நீ எப்போதும் சோம்பல் இல்லாமல் வெயில் காலத்தில் மழை காலத்திற்கு வேண்டியதை சேமித்துக்கொள் என்றது எறும்பு கால நேரம் பாராது உழைத்தால் வாழ்வு பிரகாசிக்கும் என்று வெட்டி உணர்ந்தது நீதி கடின உழைப்பு உடனடியாக பலன் தராவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக பலன் தரும்